Welcome Alpha, welcome you and greet you in the mighty and matchless name of my Lord and Savior Jesus Christ. நம்ம உபாகமத்தில் கொஞ்சம் படிச்சுட்டு வரோம், அப்படியே புதிய ஏற்பாடும் கொஞ்சம் பார்க்குறோம். தேவனுடைய எண்ணங்கள் நம்மை குறித்ததான அவர் வைத்திருக்க எண்ணங்கள் என்னன்னு பார்க்குறோம். அதன்படி நடக்க முயற்சிப்போம். முயற்சிப்போம்ல, நடந்து தான் ஆகணும். அப்பொழுது வெற்றியும் நல்ல காரியங்களும் நமக்கு நடக்கும். இங்கே உபாகமம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நேற்று வாசித்தோம். நீங்கள் பிழைத்து பெருகி. He wants us to live right and increase. நேற்று அதை பார்த்து படிக்கும்போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26லேருந்து 28 வசனங்களை வாசித்தோம். God's intent, original intent for the human race, இதை பார்த்தோம். இப்போ கர்த்தர் அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறோம், ஆபிரகாமை தனியே ஒருவனாய் இருக்கையில் அவனை தெரிந்து கொண்டு ஆபிரகாமை கூட்டி கொண்டு வந்து அவரை பெருக்கி அவர் மூலமாக ஒரு சந்ததியை கொண்டு வந்து அவர்களுக்கு இஸ்ரவேலர் என்ற பேர் வைத்து அது தன்னுடைய ஜனம், தன் சுதந்திரம்னு சொல்லுகிறாரு. இன்றைக்கி நம்மளுக்கும் அதே தான். நமக்காக பாடுபட்டு இயேசு சிலுவையில் மரித்த பிறகு நாமளும் அதை மாதிரி தான் வரோம். ரிலிஜனை விட்டுருங்க. ரிலிஜனை பார்த்தீங்கன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இயேசுவை பார்த்தா நம்மளுக்கு இது வரும், ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் எல்லாம் வந்து சேரும். அப்போ அவர் சொல்லுகிறபடி நடக்கணும். Instructions of the Lord God. அப்போ என்ன சொல்கிறார் அதில் ஒரு instruction, you live and increase. நீ பெருகணும், அது தேவனுடைய சித்தம். இதுக்கு கர்த்தர் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்பார் எல்லா மனுஷனுக்கும். இது வந்து இண்டிவிஜுவல் லைஃப்பில் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும். If a man thinks he can go straight away to the இதுன்னு பண்ணால், இது ஒரு நம்ம ஊரில் ஒரு கேம் இருக்குது, ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்னு. அந்த மாதிரி கிடையாது. க்ரோத்னா the process will take, God will make you and shape you to receive certain things. இப்போ உனக்கு நன்மை வரணும்னு சொன்னால் அந்த நன்மையை வாங்கி நீ பத்திரமா பாதுகாக்கணும். இப்போ திடீர்னு உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கொடுத்துட்டு இப்போ விலையுயர்ந்த பொருளை கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி பாதுகாக்கிறோம், எப்படி பாதுகாப்போம்? நம்மளால் பாதுகாக்கவே தெரியாது, என்னன்னே தெரியாது ஃபஸ்ட்டு. அதனால தான் சொல்கிறாரு கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஆள். பாருங்க, இயேசு சொல்லும் போது சொல்கிறாரு, ஒரு டேலண்ட்டு கொடுக்குறேன், 5 டேலண்ட் கொடுக்குறேன், 10 டேலண்ட் கொடுக்குறேன்றாரு. அந்த மனுஷனை தகுதி உள்ளவனாக காண்றாரு. அவன் 10 டேலண்ட் கொடுத்தா அவன் 10 டேலண்ட்டை மல்டிப்ளை பண்ணி திருப்பி கொண்டாடுவான்னு அவருக்கு தெரியும். இது இல்லாமல் நம்ம வந்து ஒரு டேலண்ட் வச்சுருக்கவன் அவன் வந்து எனக்கு ஏன் 10 டேலண்ட் கொடுக்கல அப்படின்னு யோசனை பண்ணான்னா உன்னால் முடியாது. அதனால தான் உனக்கு கொடுக்குறாரு. அந்த ஒரு டேலண்ட்டையாவது மல்டிப்ளை பண்ணு அப்படின்றாரு. இது இயேசுவோட வார்த்தைகள். இல்லைன்னா அவன் தூக்கி கடிச்சிடுறாரு. அப்போ அந்த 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 எக்ஸாம்பிளையும் பார்ப்போம். 10 தாலந்து கொடுத்தவன்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு, அவனை திரும்பி வந்து அந்த எஜமான் கணக்கு கேட்கும்போது அவன் சொல்கிறான், நீ கொடுத்த 10 தாலந்து இருக்குது இங்கே, ப்ளஸ் அடிஷ்னலாக 10 தாலந்தை நான் சம்பாரித்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிற வார்த்தை, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, உனக்கு 10 பட்டணங்கள் மேலே அதிகாரியாயிரு. This is how you get promotion. In other words, மினிஸ்ட்ரியில் வந்து சேரும்போது ஒழுங்காக நம்ம செய்யலைன்னா it won't be added. இப்போ நம்ம சிலர் ஊழியத்தை செய்து கொண்டுக்கிட்டு நாங்கள் பெஸ்ட்டாக செய்கிறோம்னு நினச்சிக்கிறாங்கல்ல. அதாவது நல்லா கோட்ஸ்லாம் சூட்டெல்லாம் போட்டு வந்துட்டு ப்ராஃபஸி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுறாங்கல்ல. மனசில் இருக்கிறத சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லும்போது it's abhorring, you are playing with fire, danger. பின்னால் பார்ப்பீங்க, நெருப்போடு விளையாடுறீங்க. அப்போ யோசனை பண்ணும், உண்மையாகவே என்னுடைய டேலண்ட்டை நான் மல்டிப்ளை பண்ணுறேன்னா, தேவன் கொடுத்த எனக்கு டேலண்ட்டை உள்ளே வச்சிருக்காரு, அந்த டேலண்ட்டை நான் மல்டிப்ளை பண்ணுறேன்னா 5 தாளந்து உள்ளவனுக்கிட்டையும் மல்டிப்ளை பண்ணி 5 பட்டணத்தின் மேலே அதிகாரம் வைக்கிறாரு. ஒரு டேலண்ட் வச்சு வாங்குவேன், வேலையே செய்ய மாட்டேன், அப்படியே உட்காந்துருப்பான். அவனை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு ஆண்டவர்? சோம்பலுமான அக்கிரமக்காரனேன்றாரு. இது நான் சொல்ல, இயேசுநாதர் சொன்னது. வேணா பைபிள் எடுத்து படித்து பாருங்க. எந்த இடத்துலையும் மத்தேயுல இருக்கும், லூக்கால இருக்கும், இது எல்லா இடத்துலையும் இதை போட்டிருக்காரு. லூக்கா 19ஆம் அதிகாரம். இந்த இன்சிடெண்ட்டை படிப்போம். ஏன் இதை மனசில் போட்டார்னு எனக்கு தெரியல. 15வது வசனத்தை வாசிப்போம்.
19:15.
அவன் ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வந்தபோது தன்னிடத்தில் திரவியம் வாங்கியிருந்த அந்த ஊழியக்காரரில் அவனவன் வியாபாரம் பண்ணின சம்பாதித்தது எவ்வளவு என்று அறியும்படி அவர்களை தன்னிடத்தில் அழைத்து வர சொன்னான்.
பத்தியா? God will check your work. If you don't do, you are answerable. இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இன்ஸ்டன்ஸை கொஞ்சம் விவரிப்போம். யார்கிட்ட எது கொடுத்தேன்னு அவருக்கு தெரியும். எந்த ஒருத்தர்கிட்ட ஒரு டேலண்ட் கொடுத்தாருன்னா, டேலண்ட்னா டேலண்ட்டா ability or whatever it may be. டேலண்ட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து போய் டிக்ஷனரியில் வாசிச்சுக்கலாம். அவனுடைய ability to do lot of things, ability to do certain things. அப்போ தேவன் வரும்போது, இயேசு வரும்போது இதுதான் கேட்பார் ஃபஸ்ட்டு, நீ என்ன பண்ண எனக்கு? இது யார்கிட்ட கேட்பார்? ஊழியக்காரங்கிட்ட தான் கேட்பார். ஊழியக்காரன் அவரை பின்பற்றேன்னு சொல்கிறவனுங்க இவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்பார். அவங்க மார்க்கெட் பிளேஸில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி வேற எங்கேயாவது இருக்கிறவங்களா இருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், whatever it may be, whoever it may be. ஒவ்வொரு இது நம்ம ஐடென்டிஃபை பண்ணி, கர்த்தாவே நீர் என்னை கொடுத்தது வச்சது நோக்கம் என்னன்னு கேட்குறோமே, இதுதான். கூப்பிடுவார், திருப்பி அழைத்து வர சொன்னார். முந்தினவன் வந்து, ஆண்டவரே உம்முடைய ராத்தலினாலே 10 ஆதாயம் கிடைத்தது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உடனே அவர் என்ன சொல்றார் பதில், எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமான ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்த. இந்த வாழ்க்கையை இதை வந்து நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். ஒரு ஆளுக்கு இன்க்ரீஸ் வரணும்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். இருந்தா படிமா.
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் 10 பட்டணங்களுக்கு அதிகாரியாயிரு என்றார்.
ம் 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 பத்தியா, Promotion cometh from the Lord. அவர் எப்போ கொடுக்குறாரு அதையும் சொல்றாரு. அவர் மனசுல இருக்குது, கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்தா.
சரி,
அப்படியே இரண்டாம் ஊழியக்காரன் வந்து,
வந்து ரெண்டாம் ஊழியக்காரன் வரான், அதுக்கும் சேம் ஆன்சர் தாங்க வருது.
ஆண்டவனே, உம்முடைய இராத்தலினால் 5 இராத்தல் ஆதாயம் கிடைத்தது என்றான்.
எல்லாமே டபுள் டபுளாக மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம படிக்க வேண்டியது, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது பண்ணுறது எல்லாமே டபுள் டபுளாக பண்ணியிருக்காங்க. 10 ராத்திரி இப்போ இன்னொரு 10 சம்பாரித்து 20 கொண்டு வந்து கொடுத்துருக்கான். That is 100% increase. இன்னொருத்தனும் 100% இன்க்ரீஸ். 100% இன்க்ரீஸ்ன்னு சொன்னோன்னா இங்கே பாருங்கள், இந்த அங்கே இடத்துல பாருங்கள்.
அவனையும் அவன் நோக்கி, நீயும் 5 பட்டணங்களுக்கு அதிகாரியாய் இரு என்றான்.
பார்த்தீங்களா, இங்கேயும் ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. நம்ம ஊர் பாஷைப்படி பேசணும்னு சொன்னால், இந்தாப்பா நீ பரலோக ராஜ்யத்தில் டாப்பில் இருப்ப, உனக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும், உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ரெண்டாவது இங்கேயே அதை பார்ப்போம் ரிசல்ட்டை. அஞ்சு தாளந்து உள்ளவனுக்கும் திருப்பியும் நீ உண்மை ஒத்து உள்ளவன் இருந்தா இந்தா வச்சுக்கோ. சரி,
பின்பு வேறொருவன் வந்து,
பாரு, இது நிறைய பேர் இருந்துக்கிறானுங்க, இது போடல. வேறொருவன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை என்ன கொடுக்குதுன்னா, நிறைய பேருக்கு டேலண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு, நம்மளுக்கும் டேலண்ட் கொடுத்துருக்காரு, நம்ம எப்படி பயன் வைக்கணும். வேறொருவன் வந்து
இதோ உம்முடைய இராத்தல் இந்த ஒரு சீலையிலே வைத்திரு,
பத்திரமா இருக்குது, நான் ஒன்றும் செய்யல, பத்திரமா இருக்கு, நான் பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன் சேஃப்டியில். இது நான் சொல்லலை, இதை சொல்றது யாரு? பாஸ், அவர் தான் சொல்றாரு.
நீ வைக்காததை எடுக்கிறவரும்
நீர் வைக்காததை சி அப்ப வந்து அவரோட ஹேபிட் என்ன? ரிசல்ட் கணக்கு கேட்கறது. எப்பவுமே எல்லாரையும் கணக்கு கேட்பாரு. இது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இது இது நிறைய பேருக்கு இதை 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 ஆராய்ச்சி பண்ணி படிக்க தெரியாது. நீர் வைக்காததை எடுக்கிறவர் அவர் கேரக்டர்.
விதைக்காததை அறுக்கிறவருமான
விதைக்காததை அறுக்கிறவர். நம்மளுக்கு ஒன்று இருக்குது, விதைச்சாதான் அறுவு. That is human law, humanistic law. Whereas God's law is he'll expect everything from everybody.
ஏனென்றால் அவர் எங்க விதைத்திருக்கிறார் என்றால் நமக்குள்ள விதைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்மளே கேட்டுக்க வேண்டியது, நமக்குள்ள என்னத்தை விதைத்திருக்கிறார், எது எது விதைத்திருக்கிறார், என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், என்னத்தை செய்திருக்கோம் இது வரைக்கும். இப்போ விதைக்காததை அறுக்கிறவர், அவர் தரையில விதைய போடல, எங்க போட்டிருக்காரு? நமக்குள்ள போட்டிருக்காரு. இப்ப நம்ம எல்லாருக்குள்ளேயும் போட்டிருக்காரு. ஆனா இங்க சொல்லி மாட்டிக்கிறான் பாருங்க அவன். விதைக்காததை அறுக்கிறவருமான
கடினமுள்ள மனுஷரென்றும்
பத்தியா ஆண்டவர் மேலே குறை சொல்றான். கடினமுள்ள மனுஷன். அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல, அந்த எபிலிட்டி உள்ளதான் இருக்குது, அதை எடுத்து மல்டிப்ளை பண்ணணும். இது தெரியலைன்னா ஒரு ஆள் பைபிள் காலேஜுக்கு போகிறதும் வேஸ்ட்டு, ஆண்டவரை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறதும் வேஸ்ட்டு, எல்லாம் சாதிச்சிட்டேன்னு சொல்கிறதும் வேஸ்ட்டு. முதல்ல அவருடைய இன்டென்ட், அவர் இருதயத்தில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் எழுதி வச்சிருக்காரு, சொல்கிறாரு. நம்ம செய்கிறோமா?
மனுஷரென்று அறிந்து உமக்கு பயந்திருந்தேன்.
அங்கே பாருங்க, மனுஷன் என்று இயேசு கிறிஸ்து மனுஷனை தான் வந்தார். அறிந்து பயந்துட்டேன், அதனால சும்மா இருந்தேன்.
உமக்கு பயந்திருந்தேன்.
ஆ
அதற்கு அவன், பொல்லாத ஊழியக்காரனே, உன் வாய் சொல்லைக் கொண்டே உன்னை நியாயந்தீர்க்கிறேன்.
ஆ ம் பத்தியா, உன்னை கொண்டே உன்னை நியாயத்திருக்கிறேன். ஆ
நான் வைக்காததை எடுக்கிறவனும் விதைக்காததை அறுக்கிறவனுமான கடினமுள்ள மனுஷரென்று அறிந்தாயோ?
ஆ அறிந்தாயே, உனக்கு தெரியும்ல என் கேரக்டர் என்னன்ட்டு, அப்பவும் நீ ஏன் சும்மா இருந்த?
பின்னே ஏன் நீ என் திரவியத்தை காசு கடையிலே?
அட்லீஸ்ட் உன்னால முடியல, முடியறவங்கிட்டையாவது கொடுக்கலாமே. உன்னால் முடியலன்னா இப்போ சும்மா ஆக்சுவலாக நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒன்று காசுக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட பணம் இருந்தால் சும்மா டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க இந்த பழைய காலத்துலலாம். அதை பேங்க்கில் போனால் அட்லீஸ்ட் ஒரு 6-7% இன்ட்ரெஸ்டாவது கிடைக்கும். அது கரெக்டாக நம்மளுக்கு யோசனை பண்ண வருதில்லை.
அது யோசனை பண்ணுறோம்ல. ஏன்னா நம்ம எபிலிட்டி ஏன் அது மாதிரி யோசனை பண்ண தோணுதுன்னு சொன்னால், நம்மக்கிட்ட அதை மல்டிப்ளை பண்ணணுன்ற எபிலிட்டி எண்ணங்கள் ஆல்ரெடி இருக்குது. அதனால தான் ஏதாவது விட்டா லாபம் பார்க்கணும்னு சொல்கிறோம். என்னது, ஒரு 7%ஓ 6%ஓ கால்குலேட் பண்ணுறோம்ல. மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் இவ்வளவு வரும், இதில் போட்டால் இவ்வளவு வரும், ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் 300% வரும், 400% வரும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் ஊற்றிட்டு போகிறாங்க. அது வேற. அங்கே கணக்கு போட தெரியுது, ஏன் நான் கொடுத்ததை உனக்கு கணக்கு போட தெரில? ஏன்னா உன்னோட இன்க்ரீஸ் ஏன் கொடுக்கறது நான் தான். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன் கர்த்தர் இதெல்லாம் கேட்குறாருன்னா, நம்ம இன்க்ரீஸ் ஆகணும்னு சொன்னால் அந்த இன்க்ரீஸு யார்கிட்டருந்து வரணும்? ஆண்டவர்கிட்ட வரணும். நீ ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சும்மா சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது ஆண்டவர்கிட்ட. நீ விதைக்காதது அறுக்கிறவரும் இது கேட்டாரா அவரு? சொல்லிட்டு என்னாச்சு?
அதற்கு
இல்லை, நான் வரும்போது அதை வட்டியோடு வர பெற்றுக்கொள்வேன், நீ சும்மா இல்லைன்னா கூட நான் பெற்பேன். இப்போ யோசனை பண்ணுறீங்களா ஏன் விதைக்கிறேன்ட்டு? இது புரிஞ்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக மனுஷன் விதைப்பான். நான் எதை மீன் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி என்னை பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நான் ஏன் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும், எனக்கு எப்படி ரிசீவ் பண்ணுறதுன்னு தெரியும். நீ கொடுக்கலன்னா நீ ஏமாளி, நீ ஒரு முட்டாள். ஏன்னா காட் is a giver. அவர் தன்னை சாயலின்படியும் அவர் ரூபத்தின்படி தாங்க நம்மளை படைத்தார். ஆனால் நம்ம கொடுக்கணும்னு தான் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அவர் ஜீவனே கொடுத்தாரு. தென் அப்புறம் என்ன நடக்குது பாருங்க.
சமீபமாய் நிற்கிறவர்களை நோக்கி அந்த ராத்தலை அவன் கையில் இருந்து எடுத்து.
ஆ புடுக்கிடு. இப்போ என்னதுச்சு? இருக்கிறதும் போச்சு. If you don't, இந்த லாலேருந்து என்ன அடிகிறோன்னு சொன்னால், இது it's லா. யார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஃபார்முலான்னு நினச்சிக்கிறீங்களா, எப்படி சொல்கிறீங்களோ தெரியல. இந்த ஃபார்முலா படி பார்த்தா நீ ஒன்றும் செய்யலைன்னா உங்கள்கிட்ட இருந்து அதுவும் போயிடும், பிடுங்கப்படும். ஏமாந்து போகாதீங்க. ஆ
அதற்கு அவர்கள், ஆண்டவனே, அவனுக்கு 10 ராத்தல் இருக்கிறதே என்றார்கள்.
பார்த்தீங்களா? அதை தூக்கி யார்கிட்ட கொடு? புடுங்கி அவங்ககிட்ட கொடுத்துரு. இவங்ககிட்ட கொடுத்தா வேஸ்ட்டு. இப்படி தான் கர்த்தர் கால்குலேட் பண்ணுறாரு. You don't get cheated. நேற்று என்னென்னு அன்றைக்கி நெல்லூருக்கு போகும்போது உடனே உடனே ஐயா எனக்கு இது வேணும், நான் ஊழியத்துக்கு பண்ணுறேன். ஐயோ நீ என்ன ட்ரை பண்ண? நீ என்ன ட்ரை பண்ண? நீ எதுவுமே ட்ரை பண்ணல. அட்லீஸ்ட் நீ உன் விசுவாசத்தை பயன்படுத்தி அதை மல்டிப்ளை பண்ணிருக்கலாம். உனக்காக வேலை பண்ணிட்டு நான் இங்கேருந்து அங்கே வரேன், என் பணத்தை போட்டு எல்லாத்தையும் செலவழித்து வரேன். எதுக்கு? ஏன்னா நான் கணக்காட்டணும், ஆத்ம பாரம். நீ அதை யூஸ் பண்ணலன்னா உங்ககிட்ட நீ வேடா கூடமாக மாட்டிக்கிட்ட அவர்கிட்ட. அவர் கணக்கு கேட்பார். என்ன கேட்பார்? நான் ஒருத்தனை அனுப்பிச்சேனே, நீ என்ன பண்ண? அவனை யூஸ் பண்ணியா? இன்னைக்கு உங்களையும் அப்படி தான் கேட்பார். செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யுங்க, இல்லாட்டா இந்த மாதிரி கேள்விக்கு உள்ளாக்கப்படுவீர்கள்.